விழுப்புரம் அருகே உள்ள வி புத்தூரில் தம்பதியினர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக வாழ்ந்த வயதான தம்பதிகள் கணவன் இறந்த சோகத்தில் இணை பிரியாமல் மனைவியும் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே உள்ள வி புத்தூர் கிராமத்தை சேர்ந்த வயதான தம்பதிகளான விவசாயி வீரன் மற்றும் அவரது மனைவி அன்னக்கிளி ஆகிய இருவரும் திருமணமாகி நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் கிராமத்தில் உள்ள தம்பதியினருக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து வந்தனர். வயதான தம்பதி என்பதால் வயது மூப்பு காரணமாக சில தினங்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த வீரன் உடல்நலக்குறைவால் நேற்று இரவு உயிரிழந்ததால் கணவனை இழந்த அன்னக்கிளி உயிரிழந்த கணவர் வீரன் உடல் அருகில் தண்ணீர் கூட அருந்தாமல் அழுது கொண்டே இருந்துள்ளார். இந்நிலையில் இன்று கணவரின் உடலை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் வீட்டில் செய்து கொண்டிருந்த போது கணவன் இறந்த துக்கம் தாங்காமல் கணவன் உடல் அருகிலேயே அழுது கொண்டிருந்த அன்னக்கிளி மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். கணவன் இறந்த நிலையில் மனைவியும் கணவனின் உடல் அருகே மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே துயரத்தை ஏற்படுத்தினாலும் வாழ்ந்தபோது மட்டுமின்றி மறைந்த போதும் கூட ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காமல் உயிரிழந்துள்ளனர் என இறப்பு பேசி நெகிழ்ச்சி அடைய வைத்துள்ளது. பின்னர் உயிரிழந்த வயதான தம்பதியின் உடலை ஒன்றாக வைத்து உறவினர்கள் நல்லடக்கம் செய்தனர்.
நான் ஒரு வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கும். எங்க வீட்டுல ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இனிமே பெரியவங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு எங்க வீட்டுல யாருமே ஆள் இல்லை. இனிமே எங்க வீட்டுல யார் இருக்க போறா? எல்லாத்தையும் நல்லது கெட்டது செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. இனிமே நாங்க ஒரு தனியா அனாதை மாதிரி நாங்க. இது எங்களுக்கு வந்து தாங்க முடியாத ஒரு துக்கம். எங்களால எதிர்பார்க்கவே முடியல. ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா போயிருக்கிறது எங்களுக்கு நல்ல விஷயம்தான். பட் வந்து எங்களால வந்து தாங்க முடியாத ஒரு துயரம் அது.
அவர் எப்படிம்மா இறந்தாரு? உடம்பு முடியல.
ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாரு.
எப்போ இறந்தார்? நேற்று இறந்துட்டாருங்களா?
நேத்து ஒன்பதரை மணிக்கு.
அவங்க அம்மா எப்போ இறந்தாங்க?
அவங்க ஒரு மூணு மணிக்கு இன்னைக்கு.
அவங்க துக்கம் தாங்க முடியாதான் இறந்தாங்க.
ஆமா, அவங்களும் உடம்பு சரியில்லாம தான் இருந்தாங்க.
உங்க பேர்?
பேரும் அவங்க வந்து உடம்பு முடியாமல் தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவர் வந்து தாத்தா வந்து நைட்டு இறந்து இறந்துட்டாரு ஒரு ஒம்பதரை மணிக்கு. அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா நல்லா தான் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. நல்லா பார்த்துனே அந்த துக்கம் அதை தாங்க முடியாமல் தான் அவங்க இறந்துட்டாங்க.
ஆ. ஆ.
அந்த அதிர்ச்சி தான் அவங்களால தாங்கிக்க முடியாமல் தான் அவங்க இறந்துட்டாங்க.
இது எப்படி பார்க்குறீங்க? ஆ.
இது வந்து எப்படி தாங்க முடியாமல் ஒரு சோகம் தான் தான் இது.
ஆ.
வீட்டில் பெரியவங்கன்னு அவங்க தான் இருந்தாங்க. ஏதோ ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ இருந்தாலும் எடுத்து சொல்கிறதுக்கோ எடுத்து செய்கிறதுக்கோ இப் இப்போதைக்கு யாரும் கிடையாது. அவரு ஒரே ஒரு புள்ள தான் அவங்களுக்கு. வே வேறு யாரும் அவங்க கூட பிறந்தவங்களும் யாரும் கிடையாது. அதனால் எதுவுமே அவங்களுக்கு இனிமேல் யாராவது எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கு நல்லது கெட்டதுன்றது தெரிய வரும்.
ரெண்டு பேருமே இறந்ததுக்கு எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ.
நாங்கள்
மா கணவன் மனைவி பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி பிரச்சனை வந்துட்டு நிறைய பேர் பிரிஞ்சு போயிடுறாங்க.
அது
இப்போ ஒரு ரெண்டு பேரும் ஒன்றாவே இறந்து ஒன்றாவே இது பண்ணுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இது வந்து அவங்களுடைய இது, அதான் பழைய காலத்தில் வந்து கணவன் இறந்தா மனைவி உடன்கட்டை ஏறுதல் மாதிரி தான் அந்த அளவுக்கு தான் இப்போ அந்த இது இப்போ அது நடந்திருக்குது.
அது எப்படி பார்க்குறீங்க? ஆ, அந்த மாதிரி.
இது வந்து நாங்கள் வந்து ஒரு அது எப்படி அவங்க புண்ணியம் பண்ண ஒரு இதுவாக என்னன்றதும் ஒரு இதாக இருந்தாலும் எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது.